Azhaganum ArunaGiriyum நிகழ்ச்சியை விருப்பமாக பார்த்து கொண்டிருக்கும் மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உமா பாலசுப்ரமணியனின் காலை வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். தலம் தலமாக அருணகிரிநாதரோடு நாமும் சென்று பார்த்து கொண்டு வருகிறோம். அவர் எவ்வளவு திருப்புகழ் பாடல்களை பாடியிருக்கிறார். அவர் பாடிவிட்டாலும் நமக்கு ஒரு அதிர்ஷ்டம் கிடைத்திருக்கிறது. மக்கள் தொலைக்காட்சி மூலமாக ஒவ்வொரு நாளும் திருப்புகழை கண்டு களித்து வருகிறோம். அந்த விதத்தில் இன்று பொதுப்பாடலுக்கு செல்ல இருக்கிறோம். 30 முக்கோடி தேவர்களை சந்திக்க இருக்கிறோம். ஆச்சரியமாக இருக்கிறது அல்லவா? இப்பொழுது பார்க்கலாம். எப்பொழுதும் போல் நாம் இந்த திருப்புகழை வரி வடிவத்தில் கண்டு மகிழலாம். அதற்கு பிறகு இசை, அதற்கு பிறகு உரை. இதோ வரி வடிவம். எதிர் ஒருவர் இலை உலகில் என அலகு சிறுகு விருதிட்டு கிரியைக்கே எழுந்து பாரின் இடை உழல்வ சுழலுவன சமயவித சகலக்கலை எட்டெட்டும் எட்டாத மந்திரவாளால் விதி வழியின் உயிர்கவர வரு கொடிய யமபடரை வெட்டி துணித்தாண்மை கொண்டு நீபம் விளவின் இள இலை தளவு குவளை கமழ் பவள நிற வெற்றி திருத்தாள் வணங்குவேனோ. திதி புதல்வரோடு பொருது குருதி நதி முழுகி ஒளிர் செக்க செபத்தேறு செங்கை வேலா சிகரகிரி தகரவிடும் உருவ மரகத கலப சித்திரக்கலத்தேரும் எம்பிரானே. முதிய 11 விடையர் முடுகுவன பரி ககன முட்ட செலுத்தாரிரண்டு தேரர் மொழியும் இரு அசிவினி இரு சத்துவித வசு எனும் 30 முத்தேவர் தம்பிரானே. என்ன நேயர்களே, வரிவடிவில் கண்டு களித்து விட்டீர்களா? இப்பொழுது வசுமதி தேசிகன் அவர்கள் குரலில் நாம் இந்த பாடலை இசை வடிவாக கேட்டு மகிழலாம்.
எதிரொருவர் இலை உலகில் என அலகு சிலுகு விருதிட்டு கிரியைக்கே எழுந்து பாரின் இடையுழல்வ சுழலுவன சமயவித சகல கலை எட்டெட்டும் எட்டாத மந்திரவாளால் விதி வழியின் உயிர் கவர வரு கொடிய யமபடரை வெட்டி துணி தாண்மை கொண்டு நீபம் விழவின் இளையிலை தளவு குவளை கமழ் பவள நிற வெட்சி திரு தாழ்வணங்குவேனோ. திதி புதல்வரோடு பொருது குருதி நதி முழுகி ஒளி செக்க செபத்தேர் செங்கை வேலா சிகரகிரி தகர விடும் உருவ மரகத கலப சித்திர கக தேரும் எம்பிரானே.
எதிர் ஒருவர் இலை என்று தொடங்குகிறது இந்த பாடல். எனக்கு எதிராக யாருமே இல்லை, நான் தான் உலகத்திலேயே பெரியவன், என் பேச்சை தான் யாவரும் கேட்கிறார்கள் என்று சிலர். யார் சிலர்? அந்த சமயவாதிகள். அவர்கள் என்ன செய்கிறார்கள்? என்னுடைய சமயம்தான் பெருசு, பெரியது, நான் எது சொல்கிறேனோ அதைத்தான் கேட்பார்கள், என்னுடைய சமயத்தில் அப்படி இருக்கிறது, அந்த கருத்துக்கள் இருக்கின்றன என்று இருமாந்து இருக்கிறார்களாம். எதிர் ஒருவர் இலை உலகில், இந்த உலகில் எனக்கு எதிராக எனக்கு சமமாக யாருமே இல்லை என்று என்ன செய்கிறான்? அது வாதிடுகிறான். அதாவது பல சமயவாதிகளுடன் வாதிட்டு என்ன செய்கிறான்? நான் தான் வெற்றி பெற்றேன் என்று கொடி கட்டி விடுகிறான். எப்படி அரசன் ஒரு பகைவனிடம் வெற்றி பெற்றால் அரண்மனையின் வாயிலில் அரண்மனையிலேயே கொடியை கட்டி வெற்றி சின்னத்தை அவன் எல்லோருக்கும் தெரிவித்து மகிழ்கிறானோ, அப்படித்தான் இந்த சமயவாதியும் என்ன செய்கிறான்? கொடி கட்டுகிறானாம். விருதிட்டு கிரியைக்கே எழுந்து கொடி கட்டி அத்தகைய செய்கையை எல்லோருக்கும் தெரிவிக்கிறானாம் என்று இருமாப்பு கொள்கிறான். அப்படி தெரிவித்து இருமாப்பு கொள்கிறான். அதாவது என்னுடைய சமயம் பெரியது என்று அவன் இருமாறுகிறான். அப்படியா? அது இல்லை. பாரினிடை உழல்வ சுழலுவன சமயவித. இந்த உலகில், அதாவது இந்த பாரினில் இடையில் அலைந்து திரிகிறார்கள், வீணே அலைந்து திரிகிறார்கள், வீணே வாதம் புரிகிறார்கள். இதெல்லாம் வேண்டியதா? அப்படி இல்லவே இல்லை. அவனாகவே தானாகவே இருமாப்பு அடைந்து அதை கொடி கட்டி எல்லோருக்கும் தெரிவிக்கிறான். சகலக்கலை, அப்படிப்பட்ட சமயவாதிகளும் சகலக்கலை எட்டெட்டும் எட்டாத மந்திரவாளார். என்னிடம் ஒரு மந்திரவாள் இருக்கிறது, இப்பொழுது அதை பற்றி நான் கூறப்போகிறேன். அந்த மந்திரவாள் இருக்கிறது. சகலக்கலை எட்டெட்டும் என்று எப்பொழுதுமே அருணகிரிநாதர் கணக்கில் வல்லவர். அதை விதவிதமாக புரட்டி போட்டு நமக்கு ஒரு புதிர் போடுகிறார். எட்டெட்டும் என்றால் 8 8 16 இருக்கலாம் அல்லவா? ஆனால் இது எட்டெட்டும் என்றால் 64. ஏனென்றால் சகல கலைகள் என்று கூறுகிறார். அதிலிருந்தே நமக்கு தெரிந்துவிட்டது 64 கலைகளை பற்றி சொல்ல போகிறார் என்று. அதனால இவர் என்ன சொல்கிறார் அருணகிரிநாதர்? சகல கலை எட்டெட்டும் எட்டாத மந்திரவாளால். அந்த சகல கலைகளுக்கும், அதாவது 64 கலைகள் இருக்கிறதே, அதனாலும் எட்ட முடியாத ஒன்று இருக்கிறது. அதை என் மந்திரவாளால் என்று கூறுகிறார். எட்ட முடியாத அந்த சாந்தியான தனி ஞானவாளால் அந்த ஞானவாளை எட்ட முடியாது.
விதி வழியின் உயிர் கவர வரு. விதி விதி என்றால் பிரம்மதேவன். பிரம்மதேவன் என்ன செய்கிறார்? ஒரு உருவத்தை, அதாவது ஒரு உடலை இந்த உலகுக்கு தள்ள வேண்டும் என்றால் அந்த கபாலத்தில் மண்டை ஓட்டில் எழுதி விட்டு விடுகிறார். அதாவது பிறப்பு இறப்பு என்று நாம் ஒரு ஊருக்கு செல்ல வேண்டும் என்றால் என்ன செய்கிறோம்? பயணச்சீட்டு வாங்குகிறோம். பயணச்சீட்டு போவதற்கும் வருவதற்கும் சேர்த்து இந்த காலத்தில் வாங்க வேண்டியதாக இருக்கிறது. அப்படித்தான் பிரம்மதேவன் என்ன செய்தான், என்ன செய்கிறான், இன்னும் செய்து கொண்டுதான் இருக்கிறான். அவன் என்ன செய்கிறான்? நம் பிறப்பையும் இறப்பையும் எழுதி விடுகிறான். இந்த நாள் அன்றைக்கு இந்த நேரத்துக்கு இவன் உயிர் செல்ல வேண்டும் என்று அதை எழுதி விடுகிறான். அதை கண்டு அந்த யமனோ யம படர்களோ வந்து நம் உயிரை எடுத்து செல்வார்கள். அதைத்தான் இங்கு இவர் குறிப்பிடுகிறார். விதி வழியின், விதி என்றால் என்ன? அந்த பிரம்மதேவன் எழுதியபடி அவர் எழுதிவிட்டார் அல்லவா, அந்த விதி வழியின் உயிர் கவர, நம் உடலில் உயிர் இருக்கிறது, அப்படி இருந்தால் தானே நாம் ஜனிக்க முடியும் இந்த உலகத்தில். அந்த உயிரை மட்டும் பறித்து எடுத்து கொண்டு விடுவானாம் அந்த யமன். எனக்கு இந்த அழுகிய உடல் வேண்டாம், அது நாற்றமடிக்கிற உடல், அது மண்ணில் புதைத்து விடுங்கள் அல்லது அதை எரித்து விடுங்கள் என்று அப்படியே விட்டு விட்டு உயிரை மட்டும் எடுத்து செல்வான். உயிர் கவர வரு அந்த யமதூதன் கொடிய கொடிய யம படரை. யார் வருகிறார்கள்? அந்த கொடிய யம படர். படர் என்றால் என்ன? அவனை சுற்றியுள்ளவர்கள், அவனுக்கு உதவியாளர்கள். அவர்கள் எல்லாம் நம் உயிரை பறிப்பதற்காக முதலில் அவனை ஏவி விடுவார்கள். அதாவது யமன் முதலே யம படர்களை ஏவி விடுவார். நாம் வராமல் அடம் பிடித்தால் அப்பொழுது யமனே வந்து நம்மை அழைத்து செல்வான். அதனால் யமதூதர்கள் வந்து அவர்கள் நிற்பார்களாம். அப்பொழுது நம் கையில் என்ன இருக்கிறது? ஞான வாள் இருக்கிறது அல்லவா? வெட்டி துணித்து ஆண்மை கொண்டு என்று கூறுகிறார். அந்த ஞான வாள் இருக்கிறதே, அதனால் வெட்டி துணித்து என் ஆண்மையை, அந்த வைராகியத்தை நிலைநிறுத்துவேன் என்று அருணகிரிநாதர் கூறுகிறார். அதற்கு அடுத்தபடியாக அவர் கூறுகிறார், என்ன கூறுகிறார்? நீபம் விளவின் இள இலை தளவு குமளை குவளை கமழ். அதாவது நீபம் என்றால் என்ன? கடப்ப மலர், நீபமாலை என்று கூறுவோம். நீபம் என்றால் கடப்ப மாலை. அந்த கடப்ப மலர் விளவின் இள இலை என்று கூறுகிறார். எவ்வளவு அழகாக கூறுகிறார். விழா மரத்தில் இருக்கிற அந்த விழ இலை இருக்கிறது அல்லவா, அது தளிராக இருக்கிறதாம். அந்த தளிரும் தளவு, தளவு என்றால் என்ன? முல்லை மலர்களின் மணமும் முல்லையும், குவளை என்றால் கருங்குவளை, இதெல்லாம் சேர்ந்திருக்கிறதாம். எங்கு சேர்ந்திருக்கிறது? சீர்பாதத்தில்.
சீர்பாதத்தில் ஒரு நார் இருக்கிறது. அந்த நாரால் நாம் பூக்களை தொடுக்கிறோம். அது ரோஜா பூவாக இருந்தாலும் சரி, சாமந்தி பூவாக இருந்தாலும் சரி, மல்லியாக இருந்தாலும் சரி. மறுநாள் என்ன செய்கிறோம்? அந்த பூவை எல்லாம் உருவி விட்டு அந்த நாரை நாம் நுகர்ந்தால் என்ன ஆகும்? எந்த பூவை அதில் தொடுத்தோமோ அந்த பூவின் வாசனை வரும். அப்படித்தான் முருகனிடம், முருகனுடைய காலில், அந்த பாதத்தில், அந்த திருவடியில் இந்த நறுமணம் கமழ்கிறதாம். அதனால் நீப்பம் விளவின் இள இலை தளவு குவளை கமழ், குவளை கருங்குவளை, இந்த மலர்களின் வாசனை நறுமணம் வீசுகிறதாம். அவனுடைய சீர்பாதத்தில் வீசுகிறது. அப்படி மலர்களின் மணம் கமழும் பவள நிற வெற்றித்தாள் வணங்குவேனோ. என்னிடம் வணங்கினால்தான் எங்கிட்ட ஞான வாழ், என்னிடம் அந்த ஞான வாழ் வரும். அந்த ஞான வாழ் என்ன செய்யும்? அந்த யமன் படரோ அல்லது யமனோ வந்தால் அவனை வெட்டி துணித்து என் ஆண்மையை பறைசாற்றும் என்று கூறுகிறார். அந்த திருவடி எப்படி இருக்கிறது? பவள நிற வெற்றித்தாள் மாத்திருக்கா புஷ்ப மாலை கோல பிரவாள பாதத்தில் அடிவேனோ என்று ஒரு பாடலில் கூறியிருக்கிறார். பிரவாள பாதம், பிரவாளம் என்றால் என்ன? அதாவது பவழம் எப்படி இருக்கும் அப்படி இருக்குமா. பவழம் போல செந்நிறத்தான் அவன், செந்நிறம் உடைய அந்த திருவடியை வைத்திருப்பவன். வெற்றி, வெற்றி பூவும் சிவப்பாக இருக்கும் வெற்றி திருத்தாள். அந்த மலர் முன்னாலே சொன்னோமே, அந்த மலரும் கூட அது அதனுடன் இந்த வெற்றியும் கூடியது என்றால் எவ்வளவு மனம் வீசும் என்று நீங்கள் நினைக்க வேண்டும். அடுத்து திதி புதல்வர்கள், உங்களுக்கெல்லாம் தெரியும். 30 முக்கோடி தேவர்கள் என்று எல்லாரும் கூறுகிறார்கள். அவர்கள் யார் என்று தெரியவில்லை என்று நீங்கள் கவலையே பட வேண்டாம். இப்பொழுது அவர்களை பற்றி நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். திதி புதல்வரோடு பொருது, திதி என்று சொல்லுகிறார். திதி அதிதி என்ற இருவர் இருந்தார்கள். இப்பொழுது பின்னால் பார்க்க போகிறோம். அந்த திதி புதல்வர்கள் யார்? அசுரர்கள். அவர்களோடு முருகன் பொருதானாம். திதி புதல்வரோடு பொருது, அசுரர்களோடு போர் புரிந்து, போர் புரியும் பொழுது எத்தனை பேரை வெட்டி விட்டான் அல்லவா? அப்பொழுது அந்த குருதி ரத்தம் வெள்ளமாக ரத்தம் சொட்டுகிறது என்றாலே நாம் பயப்படுவோம். ஆனால் ரத்தம் குருதி என்று கூறுகிறார் அல்லவா? குருதி நதி போல் வீசுகிறதாம், அலை வீசியது ஓடுகிறதாம். அப்படி என்றால் எவ்வளவு பேர் இருப்பார்கள், எவ்வளவு ரத்தம் அதிலிருந்து கசிந்திருக்கும். அதனால் குருதி நதி முழுகி, எது முழுகிறது? முழுகுகிறது, வேல் முழுகுகிறது. குருதி நதி முழுகி இரத்த ஆற்று வெள்ளத்தில் முழுகி ஒளிர் செக்க செபத்தேறு செங்கை வேலா.
ஒளிரும் அந்த கதிர்வேல் இருக்கிறதே, அதுதானே யாவரையும் குத்தி ரத்தம் குருதி வரும்படி செய்தது. அந்த வேல் என்ன ஆகிறது? செக்கச்சிவப்பாக ஆகிற்றான். அந்த செக்கச்சிவப்பாக இருந்த வேல் இரத்தத்துடன் இருக்கிற வேலை வைத்திருக்கிறான். செக்கச்சிவ தேரு செங்கை வேலா. அவனுடைய கை எப்படி இருக்கிறது? செம்மை படர்ந்ததாக இருக்கிறது. அப்படிப்பட்ட முருகன் அந்த வேலை வைத்திருக்கிறான். அந்த வேலை ஏவினால் யாவரையுமே அழித்து விட்டுத்தான் வரும். அது ஒளிர் செக்கச்சிவ தேரு செங்கை வேலா. அந்த வேல் என்ன செய்தது? சிகரகிரி தகர விடும் உருவ. முருகன் எப்படி இருக்கிறான்? அந்த உருவம் வைத்திருக்கிறான். எப்படி? சிகரம், சிகரம் என்றால் உச்சி, பெரிய உச்சி, கிரி என்றால் மலை, சிகரகிரி தவிடு தவிர விடும், தகர விடும் என்று கூறுகிறார். தகர என்றால் தவிடு பொடியாக ஆகிவிடும். கிரௌஞ்ச மலை இருக்கிறதே, அது உச்சி வெகு உயரமாக வளர்ந்திருக்கிறதாம். அந்த மலையை தவிடு பொடியாக ஆக்கிய உருவத்தவனே, அந்த உருவம் கொண்டவனே. மரகத கலப சித்திர ககத்து ஏறும் எம்பிரானே. அவருக்குமே தெரியும், குழந்தையை கேட்டாலும் வேலும் மயிலும் முருகன் வைத்திருப்பானே என்று தெரியும். இந்த மயிலை பற்றி கூறுகிறார். மரகத கலபம், கலபம் என்றால் என்ன? தோகை. மரகதம் என்றால் பச்சை. நாம் கண்டவுடன் முதலில் தெரிவது அந்த பச்சை நிறம்தான். பல வண்ணங்கள் இருக்கிறது மயிலுக்கு, இருந்தாலும் நம் கண்ணுக்கு முதற் பார்வையாக தெரிவது அந்த பச்சை தான். அதனால் மரகத கலப சித்திர, சித்திர என்றால் அழகு, அழகாக ககத்தேறும், ககம் என்றால் பறவை, அப்படி பக்ஷி, அதாவது பச்சை வண்ணம் கொண்ட அந்த மயிலின் மேல் அதை வாகனமாக வைத்துக்கொண்டு மயிலின் மேல் ஏறும் முருகனே எம்பிரானே என்று கூறுகிறார். அவருக்கு என்ன? தம்பிரானே என்று கூறுவார், பெருமாளே என்று கூறுவார், எம்பிரானே என்று கூறுவார், மருகனே என்று கூறுவார், திருமாலின் மருகனே என்று கூறுவார். அவருக்கு என்ன? அவருக்கு வாயில் அப்படியே சரஸ்வதி நிற்கிறாள். சரஸ்வதி என்ன முருகனே இருக்கிறாள் என்று கூட சொல்லலாம். முதிய 11 விடையவர். இப்பொழுது கவனமாக நீங்கள் எல்லோரும் குறித்து கொள்ள வேண்டும். முதிய 11 விடையர். முதிய என்றால் பழைய, 11 விடையர் என்று கூறுகிறார். அதாவது விடை மேல் ஏறுபவர். சிவன் ஏறுவார் அல்லவா, ருத்ரர் ஏறுவார். அதே போல 11 ஏகாதச ருத்ரர்கள் என்று இவர்களை விழிப்பார்கள். அவர்களும் அந்த விடை மேல், அந்த காளை மேல் ஏறுவார்களாம். அதனால் விடையர்கள் என்று கூறுகிறது ருத்ரர்களும். முருகுவன பரிககன முட்ட செலுத்து 6-2 தேரர். தேரர் என்றால் யார்? தேரோட்டி, தேரை ஓட்டுகிறார்களாம். எத்தனை பேர் இருக்கிறார்கள்? 12 பேர் இருக்கிறார்கள். இவர்கள் யார்? ஆதித்தர்கள். ஆதித்தர்கள் சூரியனுடன் கூட இருக்கிறார்கள். அதனால் ககனம் என்றால் என்ன? ஆகாயம். ஆகாயத்தில் அந்த 12 குதிரையை வைத்து இவர்கள் ஓட்டி அழகாக சூரியன் 12 சூரியர்கள் இருக்கிறார்கள். 12 தேரர்கள் என்று கூறுகிறார்கள். ஏகாதச ருத்ரரை பார்த்தோம். இப்பொழுது 12 தேரர்கள், 12 சூரியர்கள், ஆதித்தர்கள், 12 ஆதித்தர்கள் என்று சொல்வோம். மொழியும் இரு அசுவினிகள். மொழியும் என்றால் மருத்துவத்தில் கை தேர்ந்தவர்கள். அவர்கள் எது மொழிந்தாலும் அது சரியாக இருக்கும். அப்படி மருத்துவத்தில் கை தேர்ந்த அஸ்வினி குமாரர்களும் இரு சதுவித வசு எனும் இரு சத்து, சத்து என்றால் 4, இரு என்றால் 2, இரண்டையும் பெருக்கினால் 8 வரும். அதனால் 8 வசுக்கள், 8 வசுக்களும் ஆகிய 33 தேவர் தம்பிரானே என்று கூறுகிறார். 33 தேவர்களின் தம்பிரானே நான் உன் திருத்தாளை வணங்குவேன். 33 கோடி என்று கூறுகிறார்களே என்றால் இந்த 33 தேவர்கள் இருக்கிறார்களே, இவர்கள் ஒவ்வொருவருக்கும் கீழ் கோடி கோடி தேவர்கள் இருப்பார்களாம். இவர்கள் தான் தலைவர். அதனால் 33 கோடி தேவர்கள் ஆக விடுகிறது. சமயவாதிகள் எப்போதுமே இறைவன் ஒருவன் தான் என்ற நினைப்பு இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் நாம் ஒழுங்காக இந்த உலகத்தில் வாழ முடியும். அவரவர்கள் தன்னுடைய கருத்துக்களை கூறிக்கொண்டே இருந்தால் அதில் கலக்கம்தான் ஏற்படும், சமய கலக்கம் இருக்கும். அதனால் நம்மால் நிம்மதியாகவே இருக்க முடியாது. அதனால் என்ன செய்ய வேண்டும்? நாம் எல்லோரும் இறைவன் ஒருவன் தான். ஒரு குளம் இருக்கிறது என்றால் அந்த குளத்தில் குளிக்க வேண்டுமோ ஏதாவது செய்ய வேண்டுமோ என்றால் என்ன, 4 படித்துறைகள் இருக்கும். ஆனால் 4 படித்துறைகளும் அதே குளத்திற்கு தான் செல்லும். அப்படி நாம் நினைக்க வேண்டும். எவ்வளவு சமயங்கள் இருந்தாலும் அது ஒரே குளத்திற்குத்தான் செய்கிறது, ஒரே வழிக்குத்தான் செய்கிறது என்று நாம் நினைக்க வேண்டும். சகல கலைகள் 8 8 64 கலைகள் இருக்கிறது. அதுக்கு சமயம் இருந்தால் அதை பற்றி நான் சொல்லுகிறேன். திதி என்பவள் யார்? திதி என்பவள் அரக்கர்களின் தாய். தக்ஷபிரதாபன் பிரஜாபதி இருந்தானே, அவனுக்கு 60 மகள்கள் இருந்தால் அதில் இவள் ஒருத்தி. கசிப முனிவர் 13 பெண்களை மணந்து கொண்டார். அந்த 13 பெண்களின் ஒருத்தி இவளும் ஒரு மனைவி. அதனால் இவள் என்ன செய்வாள்? இவள் யார் யாரை பெற்றாள்னா ருத்ரன், இந்த மருத்துவர்கள், இவர்கள் எல்லாம் பெற்றார்கள். இவளுக்கு தேவர்கள் என்றாலே வெறுப்பு. அத்தித்தி இவளுடைய சகோதரி இருந்தாலும் சகோதரிக்கு பிறந்தவர்கள் அத்திதிக்கு பிறந்தவர்கள் யாவரும் தேவர்கள். இப்பொழுது ஏகாதச ருத்ரர்களை பார்க்கலாம். ஏகாதச ருத்ரர்கள் என்றால் என்ன? 11 விடையவர்கள் என்று பார்த்தோம் அல்லவா? அந்த 11 ருத்ரர்கள் மகாதேவன், ருத்ரன், சங்கரன், நீலோகிதன், ஈசானன், விஜயன், வீமதேவன், சௌமியதேவன், பலோத்பவன், காபாலிகன், ஹரன். இவர்கள் 11 பேர்கள், 11 ருத்ரர்கள். அடுத்து நாம் பார்க்க போவது 12 ஆதித்யர்கள். 12 ஆதித்யர்கள் இருக்கிறார்கள். சூரியனுடன் கூட அவர்களும் இருக்கிறார்கள்.
அவர்கள் யார்? ஆறிரண்டு தேரர். அம்சன், ஆரியமான், பாகன், துத்தி, மித்திரன், புஷன், சக்ரன், சாவித்ரன், துலச்சித்திரன், வருணன், விஷ்ணு, விவஸ்வத் என்று இவ்வளவு பேர் இருக்கிறார்கள். காஷிப்பர் அதிதியின் புதல்வர்கள். அஸ்வினி குமாரர்கள். சூரியனுக்கு சரண்யு என்ற ஒரு மனைவி இருந்தாள். சூரியனுக்கும் அந்த சரண்யு என்ற மனைவிக்கும் பிறந்த அந்த தம்பதிக்கு பிறந்தவர்கள் தான் இந்த அஸ்வினி குமாரர்கள். அஸ்வினி என்றாலே என்ன பொருள்? குதிரை. அதனால் அந்த சரண்யு என்பவள் குதிரை முகம் படைத்திருந்தாள். அந்த சூரியன் அவளை காதலித்தான். தானும் குதிரை முகம் படைத்து அவர்கள் இருவருக்கும் பிறந்த குழந்தைகள் தான் இந்த அஸ்வினி குமாரர்கள். அஸ்வினி தேவர்களில் ஒருவன் பெயர் நாசத்தியன், ந அசத்தியன், அதாவது அசத்தியம் பேசாதவன், அதாவது உண்மையை பேசுபவன் என்று பொருள். மற்றொருவன் பெயர் தஸ்ரா. தஸ்ரா என்றால் ஒளி, ஒளியில் இருப்பவன் என்று. அதனால் சிவபெருமான், விஷ்ணு, பிரம்மா முதலிய 3 பேர் இருக்கிறார்களே, அவர்களிடம் தன்னுடைய ஆயுர்வேத வைத்திய முறைகளெல்லாம் அவன் கற்று தேர்ந்து அறிந்து அவர்கள் நூலை ஏற்றினார்கள். நூலை ஏற்றி தக்ஷ பிரஜாவன் இருக்கிறான் அல்லவா, அந்த தக்ஷ பிரஜாபதி அவனுக்கு உபதேசித்தார் என்று கூறுவதுண்டு. அடுத்தது நாம் பார்க்க போவது வசுக்கள். 8 வசுக்கள் இருக்கிறார்கள். அதாவது அஷ்டவசுக்கள் என்று கூறுவார்கள். புவி, அக்னி, ஆகாயம், நீர், காற்று, சூரியன், சந்திரன், நட்சத்திரம் ஆகிய இயற்கை பொருள்களை எல்லாம் இவர்கள் ஆள்கிறார்களாம். மனுவின் மைந்தரான பிரஜாபதிக்கு 8 மகன்கள். யார் யார்? தரா, துர்வா, சோமா, அஹா, அனிலா, அனலா, பிரத்யுக்ஷா, பிரபாஷா. இந்த 8 பேர்களில் பிரபாசன் யார் தெரியுமா? நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீர்கள் மகாபாரதம். மகாபாரதத்தில் பீஷ்மன் பெரிய கதாபாத்திரத்தை எடுத்திருக்கிறார். அந்த பீஷ்மனாக பிறந்தவர் தான் இந்த பிரபாசன். ஏனென்றால் அந்த பிரபாசன் மனைவி அந்த வசிஷ்டர் வைத்திருந்தாரே காமதேனு, அதன் மேல் ஆசைப்பட்டு விட்டாள். இவன் திருடி கொண்டு வந்து விட்டான். அதனால் கஷ்யப முனிவரோட சாபத்திற்கு இவன் ஆளானான். நீ இந்த உலகில் பிறந்து கஷ்டப்பட வேண்டும் என்று அவர் கூறியதனால் 7 குழந்தைகளையும் அவள் கங்கை தூக்கி எறிந்தாள். கங்கை தூக்கி எறிந்தாள் அல்லவா, யாவரும் முக்தி அடைந்தார்கள். இந்த 8வது குழந்தை பிரஜாபதியின் குழந்தை பிரபாஷா. அவன் பிரபாசன் பீஷ்மராக பிறந்தான்.
எதிரொருவர் இலை உலகில் என அழகு சிலுகு விருதிட்டு கிரியைக்கே எழுந்து பாரின் இடையுழல்வ சுழலுவன சமயவித சகல கலை எட்டெட்டும் எட்டாத மந்திரவாளால் விதி வழியின் உயிர் கவர வரு கொடிய யம படரை வெட்டி துணி தாழ்மை கொண்டு நீபம் விழவின் இளையிலை தளவு குவளை கமழ் பவள நிற வெட்சி திரு தாழ்வணங்குவேனோ. திதி புதல்வரோடு பொருது குருதி நதி முழுகி ஓடி செக்க செவத்தேர் செங்கை வேலா சிகரகிரி தகர விடும் உருவ மரகத கலப சித்திர கக தேரும் எம்பிரானே. முதிய 11 விடைய முடுகுவன பரிககன முட்ட செலுத்தாரிரண்டு தேரர் மொழியும் இரு அசுவினிகள் இரு சதவீத வசுவெனும் 30 முத்தேவர் தம்பிரானே. விதி வழியின் உயிர் கவர வரு கொடிய யம படரை வெட்டி துணி தாழ்மை கொண்டு நீபம் விளவின் இளையிலை தளவு குவளை கமழ் பவள நிற வெற்றி திரு தாழ்வணங்குவே நோ. ஓ ஓ ஓ.
இப்பொழுது இந்த பாடல் மூலமாக நாம் என்ன கற்றுக்கொண்டோம்? இறைவன் ஒருவனே, அந்த வழியை நாம் தேட வேண்டுமே தவிர பல சமயங்களில் நாம் புகுந்து நாம் வாதம் செய்தல் கூடாது என்று நாம் கற்றுக்கொண்டோம். கற்றுக்கொள்வது என்ன, நம் மனத்தில் இருத்தி வைக்க வேண்டும். 30 கோடி 33 தேவர்களை பற்றியும் அறிந்து கொண்டோம். இவ்வாறாக அருணகிரிநாதர் நமக்கு பல கருத்துக்களை ஒவ்வொரு பாடல் மூலமாக சொல்கிறார். அதனால் இந்த தொலைக்காட்சி மூலமாக நாம் இந்த திருப்புகழ்களை எல்லாம் நாம் மனப்பாடம் செய்து மனத்தில் இருத்தி முருகனை வேண்டினால் நாம் இந்த உலகத்தில் உய்யலாம். நன்றி, வணக்கம்.